வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பீகார் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வாக்காளர் பட்டியலில் குளறுபடி இருப்பதாக கூறி தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணியாக சென்ற ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டார். இவருடன் பிரியா காந்தி, தமிழக எம்பிக்கள் கனிமொழி உள்ளிட்ட பதினைந்து கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் கைது செய்யப்பட்டனர். இதனை கண்டிக்கும் வகையில் வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் பழைய வண்ணாரப்பேட்டை தபால் நிலையம் அருகே மாவட்ட தலைவர் எம் எஸ் திரவியம் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அவருடன் இருநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறைக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதுடன் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இப்போராட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது மற்றும் நரேந்திர மோடி, தேர்தல் ஆணையர், உள்துறை அமைச்சர் ஆகியோரின் புகைப்படம் எரிக்கப்பட்டது. இதில் கவுன்சிலர் ஆர் சுரேஷ்குமார், சர்க்கிள் தலைவர்கள் S K Veerareddy, wall tax road J Ramesh, A J colony Siva, A P Arumugam, Aravind Arumugam, Ennore Gunaseelan, மூத்த நிர்வாகிகள் கொளத்தூர் ராஜன், மணலி அருணாச்சலம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாட்டை அழிக்கின்ற மோடியே, நாட்டை ஏமாற்றும் மோடியே, நாட்டை ஏமாற்றும் மோடியே, சோரி மோடியே, ஒழிக ஒழிக ஒழிகவே, மோடி ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, சோரி ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், திரவியம் தலைமையில காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், கார்கேஜியை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், பிரியங்கா காந்தியை விடுதலை செய். ஆர்ப்பாட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது போராட்டம். திரவியம் தலைமையில, திரவியம் தலைமையில காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஓடிப்போ, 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 தேர்தல் ஆணையம் ஓடிப்போ.
திருடாதே, திருடாதே, எங்கள் ஓட்டை திருடாதே. மானங்கெட்ட தேர்தல் ஆணையமே, கேடு கெட்ட தேர்தல் ஆணையமே.
ஒழிக ஒழிக ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, ஒழிகவே, ஒழிகவே.